முயன்றால் எதுவும் முடியும். அப்படி ஒரு குட்டி மேகம் முயற்சி செய்வதால் ஏற்படும் மாற்றம் என்னன்னு இந்த கதை மூலமாக பார்க்கலாம். நான் இந்த கதை சொல்வதன் மூலம் உங்களுடன் இணைந்திருப்பது பிரியா. நீங்கள் இப்போ தான் நம்ம Moral magic Tamil சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி என்ன குட்டி மேகம் செய்ததுன்னு பார்க்கலாம்.
வானத்தில் ஒரு சிறிய அழகான குட்டி மேகம் இருந்தது. மற்ற மேகங்களை எல்லாம் பெரிய மழையை கொடுத்து மக்களுக்கு உதவுவதை பார்த்த குட்டி மேகத்துக்கும் ஒரு ஆசை வந்தது. மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அதுவோ ஒரு சிறிய மேகம். என்னால் உதவ முடியுமா என்ற எண்ணமும் அதற்குள் வந்தது என கவலைப்பட்டு இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் வெப்பம் தாங்க முடியாமல் வாடிய கிராம மக்கள் மழை வேண்டி வானத்தை நோக்கி பார்த்து, நீ எங்களுக்கு மழை தந்து உதவ முடியுமா? மழை இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுகிறோம். அதை கேட்ட குட்டி மேகத்துக்கோ அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருது. ஆனா நானோ ஒரு சிறிய மேகம், என்னால் முடியுமா என்ற கேள்வியும் தன் மனதுக்குள் எழுகிறது. நாம் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? முயற்சி செய்தால் நிச்சயம் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்கிறது. அது மெதுவாக சுருண்டு குளிர்ந்து சிறிய மழைத்துளிகளை உருவாக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் சின்ன சின்ன மழைத்துளிகளாக கிராமத்தில் பொழிந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கிராமத்தில் குதூகலமாக ஆடி மகிழ்ந்தார்கள். அன்று முதல் அந்த கிராமத்தில் மரம் செடி என செம்மையாக வளரத் தொடங்கியது. பசுமை நிறைந்த கிராமமாக மாறியது. இதையெல்லாம் பார்த்த குட்டி மேகத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முயற்சி செய்தால் கண்டிப்பாக நம்மால் நம்மால் முடியும். மாறல், நாம் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் நல்லது செய்யும் மனம் இருந்தால் அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கதையில வர குட்டி மேகம் போல நாமும் முயற்சி செய்வோம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா? அப்படி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you, bye.